أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. நான் உங்களுக்கு முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தொழுகையின் முக்கியத்துவம். இந்த உலகத்தில் அல்லாஹ் மனிதர்களை படைத்த நோக்கம் குறித்து அல்லாஹ் திருமறையில் கூறும்போது, ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டுமே, வேற எதற்காகவும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் இறைவனுக்கு வணங்குவதற்கு, அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கான் அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மளை படைத்திருக்கிறான். ISLAM பல்வேறு வணக்க வழிபாடுகள் எவ்வளவோ சொல்லி தந்திருக்கு. அதில் மிக முக்கியமானது, முன் உதாரணமானது தொழுகைதான். நமக்கும் இறை மறுப்பாளருக்கும் உள்ள ஒப்பந்தம் தொழுகை. இந்த தொழுகை விட்டவர் காஃபிர் ஆகிவிட்டார் என்று நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தொழுகையின் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ஒருவருக்கு வீட்டு முன் ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த ஆத்துல அவர் 5 வேளை குளிக்கிறார். அவர் உடம்புல அசுத்தமோ அழுக்கோ இருக்கா என்று நபி தோழர்கள் கேட்கிறார்கள். ஒருவர் ஒரு வேளை குளித்தாலே அவருடைய உடம்பு தூய்மையாகிவிடும். அவர் 5 வேளை குளித்தார் என்றால் அவர் உடம்பு தூய்மையாகவும் சுத்தமாகவும் சுறுசுறுப்பாகவும் காணப்படுவார். இதே உதாரணம் தான் தொழுகை.